செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பள்ளி திறப்பு எப்பொழுது, பள்ளி திறப்பின் புதிய தேதி மாற்றம், ஆலோசனை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மிக முக்கியமான வீடியோ, பள்ளி திறப்பின் மிக முக்கியமான வீடியோ. அதனால் வந்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் வந்து இந்த கோடை விடுமுறை முடிந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இரண்டாம் தேதி பள்ளி திறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்க, தற்பொழுது வரை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய கோரிக்கை என்னவா இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் பெற்றோர்களோட கோரிக்கை என்னவா இருக்குது, அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்பது இல்லை பதினோராம் தேதியை வரை பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறை நீடிக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோடைய கோரிக்கையாகவே இருக்குது. இது போல் அந்த கோரிக்கையை ஏற்று ஆலோசனை மேற்கொண்டு விடுமுறையை நீடிப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்குள்ளே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். சரிங்களா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு காலையோ இல்லை மதியம் ஈவினிங்குள்ளேயோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் எப்போ ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க கம் கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். ஆனால் தற்பொழுது வரை ஜூன் இரண்டாம் தேதி பள்ளி திறப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டேட்டில் வந்து எனி சேஞ்சஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் நிறைய பேர் நம்ம போ ஏற்கனவே அதாவது மார்னிங் போட்ட வீடியோலேயே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ப்ரோ பதினாறாம் தேதி ஸ்கூல் வச்சா நல்லாயிருக்கும் ரீஓப்பன் பண்ணால். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி சொல்கிறீங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி சொல்கிறீங்க. சரிங்களா, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இல்லை ப்ரோ ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. சரிங்களா, ஓகே, உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா, உங்களுக்கு ரீஓப்பன் எப்போ அப்படின்ற ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டோட அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். சரிங்களா, கம்பல்சரி எப்போ வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க, கன்ஃபார்ம் டேட் என்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி செல்ல குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் வந்து ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது வந்து அப்டேட் கொடுக்கலாமா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.